சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Cast thy burden upon the Lord, and he shall sustain thee. He shall never suffer the righteous to be moved. Psalms 55:22.
నీ భారము యెహోవా మీద మోపుము, ఆయనే నిన్ను ఆదుకొనును, నీతిమంతులను ఆయన ఎన్నడూను కదలనీయడు. కీర్తనల గ్రంథం 55వ అధ్యాయం 22వ వాక్యం.
கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபொழுதும் தள்ளாட விட்டார். சங்கீதம் 55:22. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் ஏதோ ஒரு பாரத்தோடு கூட இருப்பது போல நீங்கள் யோசிக்கலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களிடத்தில் தான் பேசிக்கொண்டிருக்கிறார். உன் பாரத்தை எல்லாம் கர்த்தரிடத்தில் வைத்துவிடு. வசனம் இப்படியாக சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் உங்களிடத்திலே கடந்து வந்திருக்கிறார். நீங்கள் பாரத்தோடு கூட இருப்பதை தேவன் அறிந்தபடியினாலே இந்த காலை வேளையிலே உங்களிடத்திலே பேசுகிறார். கர்த்தர் மேலே உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நிச்சயமாய் ஆதரிக்கின்ற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் பதில் கொடுப்பார். அவரிடத்தில் நம் பாரத்தை வைத்து விடுவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.